ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி Cooking vlogல நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காய் வற்றல் பொடி. இதில் இல்லாத மருத்துவ குணங்களே இல்லைன்னு சொல்லலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் வற்றல் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். வேப்பம்பூ ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வேப்பம்பூ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சீசன் இருக்கும்போது வேப்ப மரத்துலேருந்து விழும்போது கூட நம்ம எடுத்து வச்சு காய வச்சுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, கட்டி பெருங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு போதும். இப்போ இதெல்லாம் எவ்வளோ அளவுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் சுண்டைக்காய் வற்றல் எடுத்திருக்கேன். அந்த சுண்டைக்காய் வற்றல் வந்து உப்பு இல்லாமல் கேட்டு வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா உப்பு உள்ள சுண்டைக்காய் வற்றல் இருக்குது, உப்பு இல்லாதது இருக்குது. நீங்கள் கடையில் கேட்டு வாங்கும்போது உப்பு இல்லாத சுண்டைக்காய் வற்றல்னு கேட்டு வாங்குங்க. அப்போ தான் நம்ம சமைக்கும்போது இது வந்து நிறைய உப்பு போட்டு வைக்கிறதுனால என்ன ஆகிடுதுன்னா, நமக்கு எவ்வளோ தான் உப்பு போடாமல் செஞ்சால் கூட நிறைய உப்பு கரிச்சிடுது. அதனால் நாங்கள் உப்பு இல்லாத சுண்டைக்காய் வற்றல் தான் வாங்கி எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வேப்பம்பூ. வேப்பம்பூ உங்ககிட்ட இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி க்ளீன் பண்ணி அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு மூணு டீஸ்பூன், மிளகு ஒரு ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயம் கட்டி பெருங்காயம் சின்னதாக ஒன்று எடுத்திருக்கேன், ஜீரகம் மூணு டீஸ்பூன், தனியா மூணு டீஸ்பூன். இது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இந்த சுண்டக்காய் வத்தல் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். கையில் உடச்சா கூட உடைக்க முடியாது. இதை நம்ம வெறும் வாண்டியில் போட்டு நல்லா கருக வறுத்தா தான் வந்து அது நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணாலே நல்லா உடையும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மருந்து சாமான் தான். எல்லாத்துலேயும் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் வாணலி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஏன்னா இந்த பவுடரை நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வெறும் வாணலியில் அந்த சுண்டைக்காய் வத்தலை போட்டு நல்லா வறுக்கணும். அது வறுக்க வறுக்க அப்படியே அந்த புகையெல்லாம் கிளம்பும். ஆனால் வந்து நல்லா வறுத்தாதான் அந்த பவுடர் வந்து நல்லாயிருக்கும். இந்த சுண்டைக்காயும் நல்லா அரைப்படும். இப்போ வந்து இந்த சுண்டைக்காய் வறுக்க வறுக்க அப்படியே அந்த கொஞ்சம் பிளாக்காக மாறிட்டே வரும். இப்போ இந்த சுண்டைக்காய் வறுக்க வறுக்க அதோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வரும். அது நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டே இருக்கணும். இந்த சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணங்களை நிறைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இயற்கையாகவே இதில் வந்து ஒரு துவர்ப்பு சத்து இருக்குது. இதை பச்சை சுண்டைக்காயை நம்ம குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சுண்டைக்காய் வற்றலை வாங்கி அதையும் நம்ம குழம்பா வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த மாதிரி பவுடர் மாதிரி பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த சுண்டைக்காயை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஹீமோக்ளோபின் ப்ராப்ளம் சரியாகும். அதே மாதிரி மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க, சுகர் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க அவங்களாம் இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது அந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிட்டே வரும். இப்போ பாருங்கள், நல்லா கருக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் புகை வரும். புகை வந்தாலும் நம்ம வந்து அந்த கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த அளவுக்கு வறுக்கணும். நல்லா கருகணும். இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்க வேண்டாம். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா வயிற்றுல உள்ள பூச்சியை அழிக்கும். குழந்தைங்களுக்கு இந்த வயசுலேருந்தே சுண்டைக்காயெல்லாம் நிறைய பழக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த சிறுநீரக பிரச்சனை, சிறுநீரக கற்கள் அது எல்லாத்தையுமே சரி செய்யும். இப்போ நல்லா கருக வறுத்தாச்சு சுண்டைக்காயை. ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சிடலாம் அதை. அடுத்தது வேப்பம்பூ எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க வேப்பம்பூவை அதே மாதிரி வெறும் வாணலிலே போட்டு, ஆல்ரெடி நம்ம சுண்டைக்காய் வறுத்ததுனால அந்த வாணலி நல்லாவே சூடாக இருக்குது. அதே சூட்டுலேயே பார்த்திங்கன்னா ஆனில் தான் இருக்குது ஸ்டவ்வு. அதே சூட்டுலேயே வேப்பம்பூவையும் நல்லா வறுத்துடலாம். அதுவும் கொஞ்சம் கருக தான் வறுக்கணும். வறுத்து அந்த வறுக்கும்போது அந்த வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த வேப்பம்பூவை வறுக்கும்போது. அதையும் வந்து வறுத்துட்டு அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். வேப்பம்பூவும் பார்த்திங்கன்னா வயிற்று பூச்சியெல்லாம் அழிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது மிளகு. மிளகு இருந்தால் வந்து பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது மிளகு. மிளகு ரத்த விருத்தி, விஷத்தை முறிக்கும் தன்மை, இது எல்லாமே மிளகுக்கு இருக்குது. அடுத்தது ஜீரகம். அகத்தை வந்து உள் உறுப்புகளை வந்து சீராக வச்சுக்கிறதுனால தான் அதுக்கு சீரகம்ன்ற பேர் வந்தது. இதையும் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கருக வறுக்க வேண்டாம். அந்த வாணலியில் போட்ட உடனே அது நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தது தனியா. தனியா பித்தத்தை தணிக்கும். தலை சுற்றல், மயக்கமாக இருக்கிறது, அந்த மாதிரி நேரத்துலலாம் தனியாவை காப்பி, த சுக்குமல்லி காப்பின்னு கூட வச்சு குடிப்பாங்க. இப்போ வந்து நம்ம இதில் தனியாவை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த பொடி சாப்பிடும்போது இந்த தனியாவோட மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கும். தலை சுத்தல், பித்த மயக்கம் இது எல்லாத்தையும் சரி பண்ணும் தனியா. அடுத்தது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா புரோட்டீன் நிறைஞ்சிருக்கு. இதில் புரத சத்து அதிகமாக இருக்குது பருப்புகளில் பொதுவாகவே. இப்போது இதெல்லாம் நம்ம மீதி எல்லாமே மருந்து சாமானாக சேர்த்துருக்கோம் இல்லையா? எல்லாமே வந்து துவர்ப்பான சுண்டைக்காய், கசப்பான வேப்பம்பூ, காரமான மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த பருப்புகள் சேர்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த பொடி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த பருப்புகளையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் காரத்துக்கு நம்ம மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கோம், மிளகாய் வற்றல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அடுத்தது உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து இப்போ லைட்டாக பரட்டிக்கலாம். கருக வறுக்க வேண்டாம். அந்த வாணலி சூட்லேயே எங்களுக்கு நாலஞ்சு பருப்பு கருகிடுச்சு. ஆனால் நீங்கள் வந்து போட்ட உடனே ஒரு பரட்டு பரட்டி எடுத்து போட்டுருங்க. அடுத்தது கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கோம். அதையும் வந்து எண்ணெயே ஊற்றாமல் இந்த வாணலி சூட்டுலேயே நல்லா வந்து கருக வறுத்து எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் நல்லா அது அரையும். இப்போது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த சுண்டைக்காய் வத்தலை பாருங்கள். இப்போ ப்ரெஸ் பண்ண உடனே எப்படி உடையுது பாருங்கள். ஃபஸ்ட்டு சுண்டைக்காய் வற்றல் வறுக்கிறதுக்கு முன்னாடி அதை ப்ரெஸ் பண்ண பண்ண உடையல, இப்போ நல்லா உடையுது.
கடைசியாக நம்ம ஆட் பண்ண போகிறது கல்லுப்பு. கல்லுப்பும் மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். அந்த கல்லுப்பையும் நம்ம கடைசியாக வாண்டியில் போட்டு அந்த சூட்டில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ரொம்ப வறுக்க வேண்டாம். அந்த தண்ணி சத்து அதில் போகிறதுக்காக தான். இல்லைன்னா வந்து இந்த பவுடரில் நம்ம கல்லுப்பு போட்டு அரைக்கும்போது கசிஞ்சா மாதிரி ஆகிடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காக லாஸ்ட்டாக கல்லுப்பையும் போட்டு அந்த சூடு பறக்க அதை லைட்டாக அந்த சூடு படுற அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஆற வைக்கணும். இந்த பிளேட்டில் போட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுட்டோம். ஆற வச்சுட்டு இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு மாதிரி இந்த பிளாக் கலர் மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு க்ரே பிளாக் அப்படி கலந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப பவுட்ராகவும் அரைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஒன்று ரெண்டு பொடியாகவும் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கையில் தொட்டால் கொர கொரப்பாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப பருப்பு தெரிகிற மாதிரியும் அதுக்காக அரைக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கணும். ஆல்ரெடி சுண்டைக்காயில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு இல்லாத சுண்டைக்கானா நம்ம தைரியமாக ஓரளவுக்கு உப்பு போடலாம். ஆனால் உப்பு இருக்க சுண்டைக்கானா நம்ம உப்பே போடக்கூடாது. எல்லாத்தையும் வறுத்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு லைட்டாக வாயில் எடுத்து போட்டு பார்த்துட்டு அந்த உப்பே போதும்னா விட்டுடலாம். உப்பு தேவைப்பட்டால் மட்டும் அப்போ போட்டுக்கலாம். ஏன்னா அரைக்கும்போது உப்பு போட்டுறாதீங்க உப்புள்ள சுண்டைக்காயில். இப்போ வந்து நம்மளோட சுண்டைக்காய் வற்றல் பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எல்லா விதமான நோய்க்கும் நல்ல மருந்து. இது வந்து சாப்பாடே பிடிக்கல, ஒரு மாதிரி அன்னதிரேஷமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? சில பேருக்கு ஜுரம்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் வாய் கசப்பாக இருக்கும், சாப்பிடவே பிடிக்காது. ஹாஸ்பிட்டல் போய் ஒரு வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு வந்தவங்களுக்கு பிடிக்காது சாப்பிட. அந்த மாதிரி இருக்கவங்களாம் ரெகுலராக டெய்லியுமே இந்த மாதிரி சுண்டைக்காய் பொடியை ஒரே ஒரு ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து நல்லா பிசைஞ்சி போட்டு ஒரு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சாப்பிடும்போது நம்மளோட அந்த சாப்பாட்டு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். எந்த சாப்பாடும் சாப்பிடவே பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுட சுட சாதத்தில் இந்த பவுட்ரை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நல்லெண்ணெய் அலர்ஜியாக இருக்கும் சில பேருக்கு, அப்படி இருக்கிறவங்க நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு பிசைஞ்சி இதை ஒரு ரெண்டு வாய் மூணு வாய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற சாதம்லாம் சாப்பிடும்போது நமக்கு அந்த சாப்பாடு மேலே ஒரு ச இன்ட்ரெஸ்ட் வரும், சாப்பிட பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்த பெற்றவங்களுக்குலாம் இதை ஒரு பத்திய சாப்பாடாக கொடுப்பாங்க. ஏன்னா வந்து இதில் இருக்கிறது எல்லாமே மருந்து சாமான்கிறதுனால டெலிவரி ஆன லேடிஸ்க்கு இது ரொம்ப நல்லது. அதனால் டெலிவரி ஆனவங்க இதை தைரியமாக சாப்பிட்லாம். இந்த சுண்டைக்காய் வற்றல் பொடி பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒன்று தான். இந்த பவுடர் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், வெளியிலே வச்சு நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.